இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.13ல் 3rd sum பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? A minus b into x square plus b minus c into x plus c minus a equal 0 என்ற சமன்பாட்டின் மூலங்கள் மெய் மற்றும் சமம் எனில் b, a, c ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை அமைக்கும் என நிறுவுக. இப்போது நமக்கு ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. அந்த சமன்பாடு அவங்க என்ன சொல்லிட்டாங்க? மெய் மற்றும் சமம். அப்போ அந்த சமன்பாடோட மூலங்கள் மெய்யும் சமம்னா நமக்கு எப்படி வரும்? டெல்லோட மதிப்பு 0வாக இருந்தால் மட்டும்தான் மெய்யும் சமமும் வரும். சரிங்களா? அப்போது சமன்றது அவங்களே மென்ஷன் பண்ணிவிட்டு b, a, c ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அமைக்குமா அப்படின்றத நம்ம நிரூப சொல்லியிருக்காங்க. B, a, c. அப்போ b, a, c கூட்டுத்தொடர் வரிசையை அமைக்குமான்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? கூட்டுத்தொடர் வரிசையை அமைக்கும் அப்படின்னா பொது வித்தியாசம் வந்து சமமாக இருக்கும். பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எப்படி என்ன பண்ணுவோம்? இந்த T1, T2, T3 எடுப்போமா? T2 minus T1, T2 2லேருந்து T1 less பண்ணுவோம். சரிங்களா? இதில் அமைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால T2 minus T1, அடுத்து என்ன எழுதுவோம்? T3 minus T2. சரிங்களா? அப்போ T2 என்ன? A. T1 என்ன? B. T3 என்ன? C. T2 என்ன? A. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் மைனஸில் இருக்குது பார்த்தீங்களா அந்த ஏ, இது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்துடலாமா? அப்போ என்ன வரும்? A minus B minus எங்கே வந்துச்சுன்னா ப்ளஸ் ஏ மாறுமா? ப்ளஸ் ஏ ஈக்குவல் சி. இந்த மைனஸ் பி ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போய்ட்டு ப்ளஸ் பி மாறுமா? ஏவையும் ஏவையும் கூட்டினா 2a, 2a equal minus B இங்கே வந்து ப்ளஸ் பி ஆயிருமா? B plus C. அப்போது கூட்டுத்தொடர் வரிசை இந்த மெத்தடில் இருக்கிறத பொது வித்தியாசம் போய் நம்ம ஃபார்முலா படி எடுத்து எழுதும் போது நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? 2a equal B plus சின்னு ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கா? இதே மாதிரி ஆன்சர் நாம் மூலங்களின் தன்மைக்கான ஃபார்முலா என்ன? இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? டெல் ஈக்குவல் 0 கொடுத்துருக்காங்களா? டெல்லோட ஃபார்முலா b square minus 4ac. இந்த வடிவத்தை சமன்பாட்டில் பிரதியீடு செய்யும் போது நமக்கு இதே மாதிரியான சமன்பாடு வந்துச்சுன்னா இந்த கொடுத்துருக்க சமன்பாடு வந்து கூட்டுத்தொடர் வரிசையை அமைக்கும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ஏபிசினோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாமா? இதை நம்ம பொது வித்தியாசம் படி கண்டுபிடிச்ச ஃபார்முலா. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? மூலங்களின் மெய் மற்றும் சமம் எனில் அந்த ஃபார்முலா படி மூலங்களின் தன்மையை கொண்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன வரும்? ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு முடிக்கிறது ஏவா? அப்போது ஏவோட மதிப்பு என்ன? A minus B. அடுத்து பியோட மதிப்பு என்ன? B minus C. அடுத்து சி மாறிலி உறுப்பு என்ன? C minus ஏ. சரிங்களா? இப்போ இதை ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா?
என்ன இப்போ சமம்னும் போது டெல் ஈக்குவல் 0. சரிங்களா? டெல்லுக்கான ஃபார்முலா என்ன? B square minus 4AC equal 0. சரிங்களா? இதில் பினோட மதிப்பு பிரதியீடு செய்யலாமா? பியோட மதிப்பு என்ன? பி மைனஸ் சி ஸ்கொயர் கொடுத்துருக்காங்களா? அப்போ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ஏ மைனஸ் பி இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? C minus A equal 0. இப்போ இந்த B minus C whole square இது எப்படி இருக்குது? A minus B whole square மெத்தடில் இருக்கா? அப்போ என்ன வரும்? A square plus B square minus 2ab. மாற்றி எழுதுவோமா? அப்போ என்ன வரும்? B square plus C square minus 2 பிசின்னு வருமா? அதே போல் பாருங்கள், இந்த டேர்மில் மைனஸ் 4 இருக்கா? Minus 4 into A minus B into C minus A எல்லாமே பெருக்கல் இருக்குது. ஃபஸ்ட் என்ன பண்ணலாம்? ஏ மைனஸ் பியையும் சி மைனஸ் ஏவையும் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மைனஸ் 4 கூட சேர்த்து பெருக்கிக்குவோம். சரிங்களா? இப்போ இந்த மைனஸ் 4 அப்படியே இருக்கட்டும். ஏவை கொண்டு பெருக்கலாம் ரெண்டு டேர்ம் கூடியும் ஏ இன்ட்டு சி ஏசி, அடுத்து A into minus A plus into minus minus A into A A square, அடுத்து minus B into plus C plus into minus minus B into C B தான், அடுத்து minus B into minus C minus மைனஸும் plus B into ஏ பின்னு எழுதினாலும் சரி, இல்லை மாற்றி ஏபின்னு எழுதிக்கிட்டாலும் சரி, ஈக்குவல் 0. சரிங்களா? பாருங்கள், B square plus C square minus 2 BC. இந்த மைனஸ் 4 கொண்டு உள்ள பெருக்கலாமா? Minus 4 into plus AC plus into minus minus 4 into AC 4 AC. அடுத்து பாருங்கள், minus 4 into minus A square minus மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் 4 ஏ ஸ்கொயர். அடுத்து பாருங்கள், மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் பிசி மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு 4 இன்ட்டு பிசி 4 பிசி. அடுத்து minus 4 into plus AB plus into minus minus 4 into AB 4 AB equal 0. பாருங்க, B square plus C square, இங்கே மைனஸ் 2 பிசி இருக்கா? இங்கே ப்ளஸ் 4 பிசி இருக்குது. அப்போது 4இல் 2 கழிச்சிட்டோம்னா 2 பிசி மட்டும்தான் வரும். சரிங்களா? இப்போ இந்த டேர்ம் வராது.
அப்போ அடுத்து என்ன வரும்? மைனஸ் 4ac, அடுத்து ப்ளஸ் 4a square என்ன வரும்? Plus 2bc minus 4ab equal 0. இது ஆர்டரை எடுத்து எழுதிக்கலாமா? ஆர்டரை எடுத்து எழுதும்போது நமக்கு என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஏ ஸ்கொயர் முன்னாடி வந்துடும். அப்போ 4 a square plus b square plus c square. அதே போல் ஏபி முன்னால் எழுதிக்கலாமா? அப்போ மைனஸ் 4 இன்ட்டு ஏபி, ஏபி அடுத்து என்ன வரும்? பிசின்னு வருமா? அப்போ பிசி என்ன வரும்? ப்ளஸ் 2 பிசி, அடுத்து சிஏ, ஏசினாலும் சிஏனாலும் ஒன்று தான். அடுத்து மைனஸ் 4 ஏசி ஈக்குவல் 0. இந்த பாருங்கள், இந்த மெத்தட் நமக்கு எப்படி இருக்குது? ஃபார்முலா படி ஏ ஸ்கொயர், இது ஃபார்முலா சைடில் எழுதிக்கோங்க. A square plus b square plus c square plus 2 ab plus 2 bc plus 2 ac equal a plus b plus c whole square. இந்த மெத்தடில் இருக்கா? இந்த மெத்தடில் இருக்க இந்த டேர்மை இந்த மெத்தடில் நான் மாற்றி எழுதுவோமா? அதுக்கு முன்னே பாருங்க, இங்கே எல்லாமே ரெண்டு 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 காமனாக இருக்குது. இங்கே நாலு ரெண்டு நாலுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த டேர்ம் படி நம்ம இதை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலாவை இங்கே பிரதியீடு செய்வோமா? எனக்கு நாலு இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் மட்டும்தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவோம்? இது வந்து ஹோல் ஸ்கொயருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நாலு என்ன பண்ணலாம்? ரெண்டு ஸ்கொயர்னு எழுதலாமா? ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு ஏ ஸ்கொயர், அடுத்து b square plus c square, அடுத்து மைனஸ் என்ன இருக்குது? 4 ஏபின்னு இருக்கா? நமக்கு ஃபார்முலா படி என்ன வரணும்? இங்கே ப்ளஸ் ரெண்டு தான் வரணும். அதே போல் இங்கேயும் ப்ளஸ் ரெண்டு தான் வரணும். அதே போல் இந்தங்க ப்ளஸ் ரெண்டு தான் வரணும். சரிங்களா? ஈக்குவல் 0 காமன் அப்படியே வந்துடும். இந்த ஏபி, இங்கே ஏபி இருக்குது, இங்கே நாலு இருக்குது, இங்கே ரெண்டு தான் போட்டிருக்கோம். இப்போ என்ன வரும்? இந்த பின்றது அப்படியே வந்துடும். இங்கே ஏ பாருங்கள், இந்த டைம் நம்ம மாற்றி எழுதும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ஸ்கொயர் இருக்கிறது ரெண்டு ஏ ஹோல் ஸ்கொயர்னு வருமா அடுத்த டேர்மில்? அப்போ ஏவோட வேல்யூ நமக்கு என்னவாக இருக்குங்க? டூ ஏவாக இருக்கும். அப்போ பி ஒரு டேர்மாக வரும், டூ ஏ அப்படின்றது ஒரு டேர்மாக நமக்கு வரும். சரிங்களா? அதே போல் இங்கே நமக்கு மைனஸ் இருக்குது. அப்போ இங்கே என்ன வரணும்? மைனஸ் டூ ஏ தான் வரும். சரிங்களா? அப்போ அங்கே முன்னாடி மைனஸ் வரும். அதே போல் டூ பிசின்னு இருக்கா? இப்போ டூ பிசி அப்படியே வந்துடும். இங்கே ஒரு பி, இங்கே ஒரு சி. அடுத்து ப்ளஸ் டூ போட்டாச்சுங்க, மைனஸ் நாலு இருக்குது. ஏ உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா என்ன பாருங்கள், இங்கேயும் ஏ இங்கேயும் ஏ. இப்போ இங்கே என்ன போடுறோம்? மைனஸ் டூ ஏ போடுறோமா? அதை இங்கே அப்படியே போட்டுக்கலாம். மைனஸ் டூ ஏ அப்படியே போட்டுக்கலாம். இதுமாதிரி செக் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சிஓ மதிப்பு அதே சி தான் நமக்கு வருமே. கரெக்டாக வந்துடுச்சா? இங்கேயும் மைனஸ் ரெண்டு இருக்குது, டூ ஏ மைனஸ் டூ ஏ போட்டுக்கோங்க. மைனஸ் டூ ஏ ஹோல் ஸ்கொயர், இங்கேயும் minus two A, minus two A. இங்கே என்ன மதிப்பு வருதோ அதே மதிப்பு தான் உள்ளேயும் வரும். சரிங்களா? அப்போ அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் எடுத்து எழுதும் போதும் minus two A whole square plus B square plus C square plus ரெண்டு into minus two A into B plus two into B into C, அடுத்து plus two into minus two A into C equal zero. சரிங்களா? இப்போது ஃபார்முலா அப்படி கொண்டு வந்தாச்சு. இப்போ A plus B plus C whole square மெத்தடில் மாற்றிக்கலாமா? ஏவுக்கு மட்டும் முன்னாடி ரெண்டு இருக்குது. என்ன ரெண்டு? மைனஸ் ரெண்டு இருக்குது. அப்போ என்ன ஆகும்? மைனஸ் ரெண்டு A plus B plus C whole square equal zero. இப்போ இந்த ஸ்கொயர் நம்ம ரிமூவ் பண்ணணும். இப்போ ஸ்கொயர் ரிமூவ் பண்ணணும், என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். இருபுறமும் வர்க்கப்படுத்த ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தும் போது என்ன வரும் நமக்கு? ரூட் போடுவோமா? அப்போ root of minus two A plus B plus C whole square equal இங்கே ஜீரோக்கு ரூட் போடுவோம். ஸ்கொயருக்கும் ரூட்க்கும் கேன்சல் ஆயிருமா? இப்போ என்ன வரும்? Minus two A plus B plus C ஜீரோக்கு ரூட் போட ஜீரோ தான் கிடைக்கும்.
அடுத்து இந்த மைனஸ் டூ ஏ ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் டூ ஏவாக மாறுமா? அப்போ என்ன வரும்? B plus C plus plus two A. சரிங்களா? இப்போது நான் ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? Two A equal B plus C கண்டுபிடிச்சோமா? அதே மெத்தடுக்கு நமக்கு வந்துடுச்சா? வேணால் மாற்றி எழுதிக்கோங்க. Therefore two A equal B plus C. அப்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா B comma C A comma C ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசை ஆகும் அப்படின்றத ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.